வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். China வை அலற விட்டுருக்காங்க இஸ்ரோ. இது மட்டும் இல்லாமல் India வுடைய அந்த சாதனையை கண்டு பதறி போயிருக்கு China. இதை பற்றி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா கொக்கி போட்டு தூக்கியிருக்காங்க. முக்கியமான விஷயத்துக்கு முதல் முறையாக இந்த விஷயம் நடந்திருக்கு. இதை கண்டும் China வந்து இப்போ அலற ஆரம்பிச்சிருக்கு. இந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றியும் அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்திய ராணுவ வீரர் மேலே ஒரு கொடூர தாக்குதல் நடந்திருக்கு. இது எங்கே அப்படிங்கிறதை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து கடைசியாக காசாவுடைய கடைசி நம்பிக்கையையும் சுக்கு நூறாக்கி இருக்காங்க இஸ்ரேல். இதையும் நாம் இந்த வீடியோவிலே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இஸ்ரோ வந்து திரவம் மூலம் இயங்கும் ராக்கெட் இன்ஜினை 3D printing தொழில்நுட்பத்தில் தயாரித்து அதை வெற்றிகரமாக சோதனை செஞ்சிருக்காங்க. தற்போது அதை வந்து இஸ்ரோ தெரிவிச்சிருக்காங்க. இது இஸ்ரோ செஞ்சிருக்கும் ஒரு மிகப்பெரிய சாதனையாகும். இதன் மூலம் இஸ்ரோ வந்து ஏகப்பட்ட பணத்தை மிச்சம் செஞ்சிருக்காங்க. இதன் மூலம் எதிர்காலத்தில் இஸ்ரோவுக்கு ஒதுக்கப்படும் நிதி அதிகமான பயன்பாட்டுக்காக பயன்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது குறித்த விரிவான விவரங்களை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். India வுடைய விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோ பல்வேறு சாதனைகளை செஞ்சுட்டு வர்றாங்க. தன்னுடைய ராக்கெட் தொழில்நுட்பத்தில் பல்வேறு விதமான மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்களை பயன்படுத்திட்டு வர்றாங்க. அதன்படி தான் தற்போது 3D print செய்யப்பட்ட இன்ஜினை வெற்றிகரமாக உருவாக்கி அதை சோதனை செஞ்சிருக்காங்க. இஸ்ரோ தன்னுடைய PSLV ராக்கெட்ல முதல் ஸ்டேஜ் மற்றும் நாலாவது ஸ்டேஜுகளை PS4 அப்படிங்கிற இன்ஜினை பயன்படுத்திட்டு வர்றாங்க. இந்த இன்ஜின் இதுவரைக்கும் டிசைன் செய்யப்பட்ட வடிவமைப்பில் கொண்டு வருவதற்காக 14 விதமான உதிரி பாகங்களாக தனித்தனியாக செய்யப்பட்டு அவை 19 இடங்களில் வெல்டிங் செய்யப்பட்டு தயாரிக்கப்பட்டு வந்தது. தற்போது இந்த இன்ஜினை 3D printing தொழில்நுட்பத்தில் தயாரித்து சாதனை படைச்சிருக்காங்க. ஏற்கனவே இருக்கும் அதே இன்ஜின் வடிவமைப்பை தனித்தனி உதிரி பாகங்களாக செய்யாம ஒரே உதிரி பாகமாக 3D printing தொழில்நுட்பத்தில் செஞ்சிருக்காங்க. இதன் மூலம் சுமார் 565 கிலோ எடை கொண்ட மெட்டல்கள் பயன்படுத்தி வந்த இடத்துல இனி 14 கிலோ மெட்டலை மட்டும் பயன்படுத்தினா போதுமானது. இதுக்காக விப்ரோ 3D அப்படிங்கிற நிறுவனத்துடன் சேர்ந்து இந்த 3D print செய்யப்பட்ட இன்ஜினை உருவாக்கியிருக்காங்க இஸ்ரோ. மெட்டல் பவுடர்களை உருவாக்கி அதை 3D print தொழில்நுட்பத்தின் மூலம் தேவையான உதிரி பாகமாக அந்த நிறுவனம் மாற்றியிருக்காங்க. இந்த 3D printing மூலம் செய்யப்பட்ட இன்ஜின் டிசைன் அடிப்படையில் வெற்றி பெற்ற நிலையில இதை சோதனைக்கு கொண்டு செல்ல முடிவு செய்யப்பட்டிருக்கு. அதன்படி கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி மகேந்திரகிரியில இருக்கும் இஸ்ரோ இன்ஜின் சோதனை மையத்தில் வைத்து முதல் கட்டமாக இந்த இன்ஜின் ஸ்டார்ட் அப் செய்யப்பட்டு சோதனை செய்யப்பட்டிருக்கு. இதுல வெற்றிகரமாக இந்த இன்ஜின் சோதனை செய்யப்பட்டுள்ள நிலையில அடுத்ததாக இது எவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்பதற்கான சோதனை நடத்தப்பட்டுச்சு. இந்த சோதனையில இந்த இன்ஜினை தொடர்ந்து 665 நொடிகள் செயல்பட்டு தேவையான இலக்கை எட்டி பிடிச்சிருக்கு. இதன் மூலம் இந்த இன்ஜினை இனி இஸ்ரோ வந்து தன்னுடைய PSLV ராக்கெட்டுகளில் பயன்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த தொழில்நுட்பம் மூலம் இஸ்ரோ வந்து இந்த இன்ஜினை தயாரிக்க தேவையான மூலப்பொருட்கள்ல 97% மூலப்பொருட்கள் மிச்சப்படுத்தி வெறும் 13% மூலப்பொருட்களை கொண்டு இந்த இன்ஜினை முழுவதுமாக தயாரித்துட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த இன்ஜினை தயாரிக்க ஆகும் நேரம் அப்படிங்கிறது 60% வரை குறைந்துள்ளதாக இஸ்ரோ தெரிவிச்சிருக்காங்க.
இந்த இன்ஜின் தற்போது 7.33 கிலோ நியூட்டன் த்ரஸ்டை உருவாக்கும் திறன் கொண்டதாக உருவாக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஜின் நைட்ரஜன் டெட்ரா ஆக்சைடு என்ற கெமிக்கலை வந்து ஆக்சிடைசராக பயன்படுத்தி செயல்படும். அதே நேரம் மோனோமெத்தில் ஹைட்ராசன் அப்படிங்கிற எரிபொருளை பயன்படுத்தி பிரஷர் இல்லாத இடங்களில் செயல்படும் இன்ஜினாகவும் பயன்படுத்த முடியும் அப்படின்னு இஸ்ரோ தெரிவிச்சிருக்காங்க. இது போக இந்த இன்ஜின் அடுத்து 4 விதமான சோதனைக்கு உட்படுத்தப்பட இருக்கு. இந்த 4 விதமான சோதனைகளையும் இது வெற்றி பெறும் பட்சத்தில் இதை நேரடியாக ராக்கெட்ல பயன்படுத்த இஸ்ரோ முடிவு செஞ்சிரும். 3D printing தொழில்நுட்பம் அப்படிங்கிறது மிக நவீனமான தொழில்நுட்பமாக இருக்கு. இதுல இஸ்ரோவுடைய ராக்கெட் இன்ஜினியர் தயாரிச்சிருக்கிறது நிச்சயம் ஆச்சரியமான விஷயம்தான். சந்திரயான் 3 வெற்றிக்கு அப்புறம் இஸ்ரோ வந்து அடுத்தடுத்து பல்வேறு விதமான சாதனைகளை செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த சாதனையுடைய ஒரு பகுதியாக தான் இந்த 3D printing செய்யப்பட்ட இன்ஜினை வெற்றிகரமாக சோதனை செஞ்சிருக்காங்க. விரைவில் ராக்கெட்ல பொருத்தி அதை செலுத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நிச்சயம் இது மிகப்பெரிய சாதனையாக தான் இருக்கு. இதை தொடர்ந்து இரண்டாவது செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, வெளிநாடுகளில் இருக்கும் எந்த ஒரு துறைமுகத்தையோ விமான நிலையத்தையோ India வந்து குத்தகைக்கு எடுத்ததில்லை. ஆனா இப்போது ஈரான் நாட்டுடைய மிகப்பெரிய முக்கிய துறைமுகத்தை குத்தகைக்கு எடுத்திருக்காங்க India. உலக நாடுகளில் பல நாடுகளுக்கு மத்தியில போர் நிலவிட்டு வருது. அதுல ஈரான் இஸ்ரேல் மத்தியில நிலவும் போரானது உலக நாடுகளை அச்சுறுத்திட்டு வருது. இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போர்ல இரண்டு நாட்டு இராணுவத்தினரும் மரணிச்சிட்டு வர்றாங்க. ஈரான் நாட்டுக்கு இஸ்ரேல் அச்சுறுத்தல் கொடுத்தால் அணுகுண்டு தயாரிப்பதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு ஈரான் தலைவர் அயதுல்லா அலி கமேனியுடைய ஆலோசகர் கமல் கராசி அவர்கள் அதிரடி காட்டியிருக்கிறாரு. கடந்த 2003 ஈரான் அதிபர் முகமது கடாமி India வந்திருந்த போது சாபகார் துறைமுகம் குறித்து டெல்லி மற்றும் ஈரானுடைய தலைநகரான தெஹ்ரான் இடையே ஒப்பந்தம் பேசப்பட்டுச்சு. இந்த சாபகார் துறைமுகத்துடைய வளர்ச்சி மற்றும் உள்கட்டமைப்புக்கு உதவுறதுக்கு India வந்து ஒப்புக்கொண்டாங்க. ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசியாவுடைய சந்தைகளுக்கு இந்திய பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கான நுழைவு புள்ளியாக சாபகார் துறைமுகம் அமையும் அப்படிங்கிறதுனால துணிந்து India வந்து இதை மேற்கொண்டிருக்காங்க. ஈரானுடைய தெற்கு பகுதியில் இருக்கும் சாபகார் துறைமுகம் சர்வதேச கடல்வழி வர்த்தக போக்குவரத்து தடத்தில் அமைஞ்சிருக்கு. இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய சரக்கு போக்குவரத்தினை கருதி இந்த முக்கியமான துறைமுகத்தை 10 வருடங்களுக்கு குத்தகைக்கு எடுப்பதற்கான ஒப்பந்தத்தை நேற்றோடு நிறைவேற்றியிருக்காங்க ஈரான் மற்றும் India. இது தொடர்பான பேச்சுவார்த்தை கடந்த 2016ஆம் ஆண்டு தொடங்குச்சு. அந்த வகையில பேச்சுவார்த்தை நிறைவடைஞ்சு அதற்கான ஒப்பந்தம் நேற்றைய தினம் கையெழுத்தாயிருக்கு. இந்த துறைமுகத்தின் மூலமாக ஆப்கானிஸ்தான், மத்திய அரசு நாடுகள், ஐரோப்பிய நாடுகளுக்கு இந்தியாவுடைய சரக்கு போக்குவரத்து எளிதாக போக முடியும். மேலும் சர்வதேச வடக்கு தெற்கு போக்குவரத்தின் வழித்தடத்துடன் இந்த துறைமுகத்தை இணைக்கவும் India வந்து திட்டமிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான்ல இருக்கும் குவாதார் துறைமுகத்தை China வந்து கையகப்படுத்தியது. இந்த விஷயம் இந்தியாவுக்கு மிகப்பெரிய சவாலாக மாறுச்சு. அந்த வகையில தான் China கைப்பற்றியிருக்கும் பாகிஸ்தானுடைய குவாதார் துறைமுகத்துக்கு அருகிலேயே இந்த சாபகார் துறைமுகம் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால இந்த சாபகார் துறைமுகத்தை India வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர இருக்காங்க. வெளிநாட்டில் இருக்கும் துறைமுகத்தை குத்தகை மூலம் India இதுவரைக்கும் கையகப்படுத்தியது இல்லை. அந்த வகையில சர்வதேச சரக்கு போக்குவரத்துக்காக இப்படி வெளிநாட்டு துறைமுகத்தை குத்தகைக்கு எடுக்கிறாங்க India அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
அந்த வகையில சரக்கு போக்குவரத்துல இந்தியாவுடைய குரல் இந்த துறைமுகத்தினால அதிகமாகும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே இல்லை. அதே போல India வந்து இந்த சாபகார் துறை மூலமாக சீனா பாகிஸ்தானுக்கு, அதாவது பாகிஸ்தானுடைய குவாதார் துறைமுகத்தை சீனா வந்து கையகப்படுத்தியிருக்காங்க இல்லையா, இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுக்கும் விதமாகவும் தான் India வந்து துணிஞ்சு இந்த முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் கொக்கி போட்டு உலக நாடுகளை வந்து தூக்கியிருக்காங்க. இந்த விஷயம் முதல் முறையாக நடந்திருக்கு. உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர்றாங்க சீனா. இன்னொரு பக்கம் பதறி போயிருக்காங்க அப்படின்னே நாம சொல்லணும். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இஸ்ரேல் ஹமாஸ் இடையே மோதல் தொடர்ந்துட்டு வரும் நிலையில அங்கு நடந்த தாக்குதல் ஒண்ணுல இந்தியர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. அதாவது ஐநா சபையில பணிபுரியும் இந்தியர் ஒருவர் பயணித்த வாகனம் ரஃபாவுல தாக்குதலுக்கு உள்ளானதாகவும் இதில் அவர் கொல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் ஏற்பட்டதிலிருந்து அங்கே சர்வதேச ஐநா ஊழியர் ஒருவர் உயிரிழப்பது இதுவே முதல் முறையாகும். அவர் ஐநா பாதுகாப்பு துறையுடைய ஊழியர் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. உயிரிழந்த அந்த நபரின் பெயர் உள்ளிட்ட இதர தகவல்கள் இன்னும் வெளியாகல. இருந்தாலும் அவர் இந்தியாவை சேர்ந்தவர் அப்படின்னும் அவர் இந்திய ராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர் அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த அக்டோபர் மாதம் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே மோதல் தொடங்கிய நிலையில கடந்த 7 மாதங்கள்ல முதல் முறையாக சர்வதேச ஐநா ஊழியர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறாரு. தனது பணியாளர் கொல்லப்பட்டதுக்கு ஐநா சபை கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஐநா பணியாளர்கள் மீதான தாக்குதல்களையும் கண்டிப்பதாகவும் இது தொடர்பாக முழு விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்னும் ஐநா வலியுறுத்தியிருக்காங்க. மனிதாபிமான உதவிகளை செய்ய செல்வோருடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னும் உடனடியாக அங்கு போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து அனைத்து பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. இந்த விபத்து எப்படி நடந்துச்சு அப்படின்னு ஐநா கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விபத்து மிக சமீபத்துல தான் நடந்தது அப்படிங்கிறதுனால எங்களிடம் அனைத்து தகவலும் இல்லை. இது தொடர்பாக விரைவில் விரிவான ரிப்போர்ட்டை வெளியிடுறோம். அந்த கார் வந்து கான்வாயில சென்று கொண்டிருக்கும் போது இந்த தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நாங்க சந்தேகிக்கிறோம் அப்படின்னும் இது தொடர்பாக விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடங்கியதிலிருந்தே காசா பகுதியில் வாழும் பொதுமக்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. வடக்கு காசாவில் தாக்குதல் முடிந்துவிட்ட நிலையில தெற்கு காசாவில் இருக்கும் ரஃபா நகர்ல தாக்குதலை நடத்த திட்டமிட்டு வர்றாங்க. இருந்தாலும் அமெரிக்கா உள்பட அனைத்து நாடுகளுமே ரஃபாவில் தாக்குதல் நடத்த வேண்டாம் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்துட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் ரஃபா ஆபரேஷனை கையில் எடுத்து பாலஸ்தீனர்களுக்கு என்னதான் வழி அப்படிங்கிற மாதிரி காசாவுடைய கடைசி நம்பிக்கையையும் சுக்கு நூறாக்கும் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லப்படுது. போர் முடிகிறது வரைக்கும் ரஃபாவில் இருந்தபடியே உயிர் பிழைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு எண்ணிக்கொண்டிருந்த மக்களுக்கு இஸ்ரேல் வந்து அடுத்த அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க. ரஃபா நகர்ல ஹமாஸ் படையினருடைய முக்கியமான முகாம்கள் இருக்கு அப்படின்னும் அதனால அதை வந்து முழுவதுமாக நாங்கள் அழிக்க போறோம் அப்படின்னு ரஃபா நகருக்குள்ள ஊடுருவ இஸ்ரேல் ராணுவம் திட்டமிட்டிருக்காங்க. இதையொட்டி சில தாக்குதலையும் தொடங்கியிருக்காங்க. இதற்கிடையில தான் ரஃபாவில் இருக்கும் பொதுமக்களை வெளியேறுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. தங்களுடைய கடைசி நம்பிக்கையாக ரஃபா மட்டுமே இருக்கு, இங்கிருந்து எங்கே செல்வது அப்படிங்கிற கேள்வி எழும்பியிருக்கு. ஆனா இஸ்ரேல் வந்து விடுவதாக இல்லை. கான் யூனிஸ் நகர்ல முகாம்களை கட்டமைச்சு அங்கு பல்வேறு நாடுகளுடைய உதவியுடன் பாலஸ்தீன மக்களை இடம்பெயர செஞ்சுட்டு வர்றாங்க.
ஆனால் அனைவரையும் கான்யூனிஸ்ட் நகரால ஏற்றுக்கொள்ள முடியுமா? ரஃபாவில் இருக்கும் மக்கள் என்ன நினைக்கிறாங்க போன்றவை கவனிக்க வேண்டிய விஷயங்களாக மாறியிருக்கு. இருந்தாலும் வேற வழி இல்லாமல் 3 லட்சம் பாலஸ்தீனியர்கள் ரஃபாவை விட்டு புறப்பட்டு போயிருக்காங்க. இந்த நடவடிக்கைக்கு அண்டை நாடான எகிப்து வந்து கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக நடைபெற்று வரும் போர்ல தன்னையும் இணைத்து கொண்டிருக்காங்க. இனப்படுகொலை இஸ்ரேல் நடத்திட்டு வருவதாக பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. இதற்கு இஸ்ரேல் தரப்பு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ நாம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.